Hello all, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க தமிழில் நம்ம பார்க்க போகிற புக் வந்து புத்தக காதல். ஓகே, இந்த புக்கை நான் ரேண்டமாக தான் எடுத்தேன். நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு, அதெல்லாம் தாண்டி இது எனக்கு ஃபுல்ஃபில் கொடுத்தது. ரொம்ப ஹாப்பி இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெக்டேஷன் லெவலுக்கு ஒரு புக்கு வந்திருக்கு அப்படின்றது. எக்ஸ்பெக்டேஷன் லெவலுக்கு இல்லை, நம்ம மைண்ட் செட் அப்படி இருக்குது அப்படின்றது. ஏன்னா சம்டைம்ஸ் நிறைய நம்ம மூட் ரீட் பண்ணுறப்பெல்லாம் நம்மளால் ஈஸியாக எல்லா புக்கையும் வந்து எமோஷன்ஸையும் கேரி ஓவர் பண்ண முடியாது, இல்லை படித்தா சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்காது. ஏதோ இந்த மந்தில் எனக்கு ரொம்ப மைண்ட் செட் செட் ஆனனால எல்லா புக்குமே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு தோணுது. ஸோ இந்த புக்கை பற்றி சொல்லணுன்னா பாரதி புத்தகாலயமில் புக்ஸ் ஃபார் சில்ட்ரனும் இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டுமே ஒரே ஸ்டால் தான், மேபி தனித்தனியாக போட்டிருந்துருக்கலாம். பட் ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புக்கோட ரேட்டு வந்து ஓரளவுக்கு நா நூற்றம்பது ரூபா தான். என்ன கேட்டால் இது ஒரு ரொம்ப நல்ல ப்ரைஸ்னே சொல்லுவேன், நூற்றம்பது ரூபா தான் அப்படின்றது. ஒன் ஃபார்ட்டி த்ரீ பேஜஸ் இருக்குது. இந்த ஆத்தர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சா சுப்பாராவ். இவர் வந்து நிறைய சிறுகதை வந்து எழுதியிருக்காரு, மொழிபெயர்ப்பும் பண்ணியிருக்காரு, கட்டுரைகளும் எழுதியிருக்காரு, சிறுவர்களுக்கான கதையும் எழுதியிருக்காரு, மொழிபெயர்ப்புக்கு பல அவார்டும் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் ஏன் புக்குக்கு பின்னாடி இருந்து சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இங்கே தான் இருக்குது எல்லாமே. ஸோ இதை பார்த்து சொல்லிட்டு இருந்தேன். ஸோ சிறுகதை எல்லாமே ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவர் வந்து சிறுகதை எழுதியிருக்காரு, இவர் குழந்தைங்களுக்கான கதை எழுதியிருக்காரு, டிரான்ஸ்லேஷன் ஒர்க்குக்கெல்லாம் அவார்டெலாம் வாங்கியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஆனால் இவர் இத்தனை நாளாக நமக்கு தெரிலன்றது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. என்னடா இப்படி ஒரு மனுஷன் நமக்கு இத்தனை நாளாக தெரியவே இல்லையே, இவர் என்ன புக்கு எழுதியிருக்காரு ஃபேமஸாக, நமக்கு ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த சுப்பாராவ் இருக்கார்ல, இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால், இந்த சுப்பாராவ் இந்த சுப்பாராவ் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால், நிறைய நமக்கெலாம் வந்து எனக்கெலாம் இந்த புக்ஸ் எல்லாம் நிறைய படிக்கிறனால புக்ஸ் ரிலேட்டடாக இருக்க புக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ஹுங்நண்டம் புக் ஷாப்பு, அப்புறம் days at Morisaki book shop, இந்த coffee before the coffee gets கோல்டா, அதுவும் புக் ஷாப்பில் தான் காஃபி குடிப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில எனக்கு அது. இந்த மாதிரி more days at Morisaki book shop, அப்புறம் door to door book shop, இந்த மாதிரி புக் ஷாப்புன்னு சொல்லிட்டு வர புக் எல்லாமே நமக்கு பிடிக்கும். எதனால் அப்படின்னு கேட்டால் புக் ரிலேட்டடான கண்டென்ட் தரப்போ அது ரொம்ப நமக்கு மனசுக்கு இதமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான கண்டென்ட் தர புக்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் நான் இந்த புத்தக காதல் புக்கையும் எடுத்தேன். ஸோ இதே மாதிரி இந்த ஆத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால், ஒரு இருபத்தி மூணு புக்கை படிச்சிருக்காரு. இன்னும் படிச்சிருக்கலாம், மேபி பார்ட் டூ வந்தால் கூட நல்லாயிருக்கும் புத்தக காதலில். ஸோ இந்த மாதிரி இருபத்தி மூணு புக்கு படிச்சிருக்காரு. அந்த புக்கை எல்லாத்தையும் படித்து, அது எல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம், அது எல்லாம் ஃபிக்ஷன் கிடையாது, நான் ஃபிக்ஷன் கதைகள், உண்மையாலும் உண்மையாக நடந்த கதைகள். அந்த இருபத்தி மூணு புக்கையும் இதில் இருபத்தி மூணு எஸ்ஸேவாக எழுதியிருக்காங்க. ஓகேவா? இருபத்தி மூணு எஸ்ஸேவா எப்படின்னா, அந்த புக்கை பற்றி அவர் என்ன நினச்சாரு, அந்த புக்குக்குள்ளே என்ன கண்டென்ட் இருக்குது, ஆனால் அந்த புக்கை எழுதுனவங்களை பற்றின விஷயங்களை வந்து இந்த புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகே, அந்த புக்கை எழுதுனவங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டால், இவர் படித்தார்ல புக்ஸு, அந்த புக்கு எல்லாமே யாரை பற்றின புக் அப்படின்னு கேட்டால், தன்னோட லைஃப்பில் புக்ஸ்க்காக தன்னோட வாழ்க்கையவே டெடிகேட் பண்ண பர்சன்ஸ் அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை புக்காக எழுதியிருப்பாங்க. அந்த புக்கை தான் இவர் படித்து நமக்காக புத்தக காதல் அப்படின்ற புக்ஸை கொடுத்துருக்காரு. இந்த புத்தக காதல் அப்படின்றப்ப புக்கு உண்மையாலுமே ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஓகேவா? எனக்கு வந்து புக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து நான் புக்ஸ்க்காகவே டெடிகேட் பண்ணுறேன். அதுக்காக எஃபோர்ட்டிவாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். இதை கா பா பாதுகாக்கிறதுக்காகவோ இல்லை என்னோடய லைஃப்பை சேஞ்ச் பண்ணுச்சோ இல்லை மற்ற லைஃப்பை சேஞ்ச் பண்ண வச்சுச்சோ சோஷியலாக ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வந்துச்சோ அப்படின்ற ஏதோ ஒரு ஆஸ்பெக்டில் நான் வந்து ஃபிஃப்டி இயர்ஸாக புக்ஸ் படிச்சுட்டு இருந்ததில் ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இம்பேக்ட் எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணேன், வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லி நான் ஒரு புக்காக எழுதுகிறேன், ஓகேவா? இப்போ நான் எழுதின புக்கை இவர் படித்து இவர் ஒரு புக் எழுதி ரிவ்யூ போட்டிருக்காரு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் புரிய வைக்க முடியாது. ஒரு ஆத்தர் அவர் புக் எழுதுறாரு. அந்த புக்குக்குள்ளே இருக்க கண்டென்ட் எல்லாமே இன்னொரு புக்கை பற்றினது. அந்த புக் எழுதினவங்க எல்லாருமே ஒரு book lovers. Okay, book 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 அப்பாவோட அப்பாவோட அப்பாவோடன்ற மாதிரி book lover book lover book lover book lover, okay, அந்த மாதிரி போகுது. ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். ஓகே, இருபத்தி மூணு கட்டுரையை படிங்க. படிச்சுட்டு இதில் இருக்க ஒரு புக்கையாவது உங்களுக்கு வாங்கணும்னு தோணலைன்னா வாங்கணும்னு தோணலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வாங்கணும்னு தோணும். எனக்கெலாம் வந்து ஒரு எல்லா புக்குமே தோணலைனாலும் ஒரு நாலஞ்சு புக்கை நான் வந்து குட் ரீட்ஸில் ஆட் பண்ணியிருப்பேன். அதில் ஒரு ரெண்டு புக்கை வந்து ஆட் டு கார்ட்டில் போட்டு வச்சுருப்பேன். அதில் ஒரு ஒரு புக்கை கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தோணியிருக்கும். அந்த மாதிரி எனக்கு கண்டிப்பாக வாங்கணும்னு தோணுன புக்கு என்ன அப்படின்னு கேட்டால், இருக்கிறதுலே இந்த இருபத்தி மூணு கட்டுரையிலே செம்ம காமெடியான ஒரு புக்கு கட்டுரை அது. அந்த கட்டுரை அது என்னென்னா, அந்த நம்ம புக்கு மேலே இருக்க ஆசைனால அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு புக் ஷாப்பே திறப்பார், ஓகேவா? அப்படி அந்த புக் ஷாப் திறக்கிற இடத்துல என்னென்னலாம் அவர் வந்து கஸ்டமர்ஸ் எப்படி எப்படிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கஸ்டமர்ஸ் வராரு அப்படின்றத ஒரு புக்காகவே எழுதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கார், ஓகேவா? அந்த புக் பேர் என்ன அப்படின்னா, weird things customers say in book shop. Weird things customers say in book shop, ஓகேவா? ஜென் கேம்பல் அப்படின்றவர் தான் இந்த புக்கோட ஆத்தர். இதில் வந்து அவர் இதில் வந்து அவர் ரெண்டு மூணு கஸ்டமர்ஸை பற்றி சொல்கிறாரு. அது எல்லாமே செம ஹியூமராக இருந்தது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எப்படி வந்து இந்த ஹார்ட் கவர் தானே புக்ஸ் எல்லாம் நம்ம இந்த ஃபேரி டைல்லாம் பார்த்தா ஹார்ட் கவர் புக்ஸ் தானே இருக்கும்.
இந்த குருவிங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரில, பைத்தியம் முடிச்சிருச்சு. பேச ஆரம்பித்தோடனே கத்துச்சு, காண்டாயிரும். இதில் வந்து ஃபேரி டெய்லெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஹார்ட் கவரான புக்ஸை தான் நமக்கு காட்டுவாங்க. இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பார்த்தா கெட்டி கெட்டி அட்டை இருக்க புக்ஸாக காட்டுவாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்லேருந்தே கெட்டி அட்டை இருக்க புக் தான் நடப்பில் இருந்துட்டு இருந்திருக்கு. அப்போ எப்படி இந்த பேப்பர் பவுண்ட்லாம் வந்துச்சு, இந்த மாதிரி அட்டை லைட்டான அட்டையெல்லாம் வந்துச்சுன்றதுக்கு இதில் சூப்பராக ஒரு கதை இருக்குது. அது ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னா, அந்த காலத்துல எல்லாம் வந்து செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துட்டு இருந்த டைமில் தான் இது நடந்திருக்கு. செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் ஆர்மியில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே சில ரிப்பிட்டேட்டிவாக வேறு எந்த ஒர்க்ஸும் தராமல் எப்போனாலும் ரெடியாக இருங்கன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேயே அவங்கள வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஓகேவா? அவங்களுக்கு ரிப்பிட்டேட்டிவாக ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருந்தனால காலையில் எந்திரிச்சு வார்ம் அப் பண்ணுறது, ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை திருப்பி திருப்பி செய்கிறப்ப அவங்களுக்கு ஒரு சலிப்பு தட்டுது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் புக் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவா எந்த ஊருன்னு தெரில, அந்த ஊர் மக்கள்கிட்டயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம ஆர்மி சோல்ஜர்ஸ்க்காக புக்ஸ் டொனேட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறப்ப நிறைய பேர் புக்ஸ் டொனேட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாமே ஹார்ட் பவுண்ட். அந்த டைமில் ரெண்டே ரெண்டு பப்ளிகேஷன் மட்டும்தான் இந்த மெல்லிய அட்டை இருக்க புத்தகங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் போட்டுட்டு இருந்திருக்காங்க. மற்றபடி மித்த எல்லா பப்ளிகேஷனும் ஹார்ட் பவுண்ட் தான் போட்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ மக்கள்கிட்டேருந்து நான் அவங்க வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த புக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் ஆர்மியில் கொடுத்த உடனே எல்லா சோல்ஜர்ஸும் ஆர்வமாக வாங்கி படித்து டக்கு டக்குன்னு எல்லாருமே ரொம்ப எஃபெக்டிவாக எல்லாத்தையும் ரொம்ப வேகமாக எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டாங்க. ஸோ அப்படி படித்ததுனால அது நோட் பண்ண அமெரிக்கன் அமெரிக்கா இல்லை எனக்கு மறந்துருச்சு, நோட் பண்ண ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம சோல்ஜர்ஸ்க்காக இன்னும் நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்டேருந்து வாங்கணும், நம்மளே காசு கொடுத்து வாங்கலாம்னு சொல்லி அதுக்காக தனி ஃபண்டு ஒதுக்கி நாங்கள் புக் வாங்குகிறோம், எங்களுக்கு வந்து மிலிட்ரியில் சோல்ஜர்ஸ்க்காக புக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க ஒரு ரெண்டு விஷயத்த மைண்டில் வச்சு சொல்கிறாங்க. என்னென்னா, என்னோடய சோல்ஜர் ஈஸியாக அதை தூக்கிட்டு போகணும், ரொம்ப ஹார்ட் பவுண்ட்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு பேக்கெட் சைஸ் புக் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஹார்ட் பவுண்டை விட கம்பேரிட்டிவ்லி பேப்பர் பேக் விலை குறைவு. அந்த நேரத்தில் அந்த ஆர்மி இந்த காசை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணும் அப்படின்றதுனாலையும் ரொம்ப காசு இல்லாத காரணத்தினாலையும் எங்களுக்கு பேப்பர் பேக்கே போதும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி ரெண்டு பப்ளிகேஷன் மட்டும்தானே அந்த புக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பேப்பர் பேக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், இருக்கிற ஓவரால் எல்லா பப்ளிகேஷன் கிட்டத்தட்ட செவன்ட்டி பப்ளிகேஷன் வந்து நாங்களும் பேப்பர் பேக்கை பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். அப்போ வந்து பப்ளிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒரு சென்செக்ஸ் சொல்கிறாங்க, நான் இதில் பார்த்து சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் அமெரிக்கா தான், கரெக்டு தான், அமெரிக்கா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ரெண்டு லட்சம் பேப்பர் பேக் புக்ஸ் வந்து செல் ஆயிருக்கு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் நாற்பது மில்லியன் புக்ஸ் எல்லாம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொண்ணூத்தஞ்சு மில்லியன் புக்ஸ் எல்லாம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இரநூத்தி எழுபது மில்லியன் புக்ஸ் எல்லாம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் ஹார்ட் கவர் எல்லாத்தையும் தாண்டி செல்லாயிருச்சு பே பேப்பர் பவுண்ட். இதுலேருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ சும்மா சொல்கிறேன் கேளுங்க, டூ செவன்ட்டி மில்லியன், ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், பத்து மில்லியன்னா ஒரு கோடி, பத்து மில்லியன்னா ஒரு கோடி. எப்படி கணக்கு போடுறதுனே தெரில. சரி ஓகே, பத்து மில்லியன் ஒரு கோடி, ஓகேவா? ஒரு கோடி புக்ஸ் வந்து செல்லாயிருக்கு ஒரு வருஷத்தில் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம கம்யூனிட்டிலலாம் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஆகிறதே இல்லை. ஒரு கோடி புக்காக செல்லாகும், இவ்வளோ ஒரு கோடி புக்கு செல்லாகுமான்னு கேட்டால் எனக்கு தெரியவே இல்லை. பத்து லட்சம் தான், பத்து மில்லியன் தான் ஒரு கோடி. ஆனால் இங்கே வந்து இரநூத்தி எழுபது மில்லியன் புக்ஸு, பத்து கோடி, இருபது கோடி, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி புக்ஸ் எல்லாம் இருக்குது. அவ்வளோ தூரம் அங்கே ரீடிங் ஹேபிட் இருந்திருக்குன்றதே எனக்கு நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இதை பற்றி ஒருத்தர் வந்து புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பற்றி கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓ, நான் புக்கு பேர் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு பயந்துட்டேன். When books went to war, ஓகேவா? போருக்கு சென்ற புத்தகங்கள்னு இந்த கட்டுரையில் இருக்குது. பட் ஆனால் when books went to war அதை எழுதினவரோட பேர் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மொழி குட்டல் மைனிங் அந்த மாதிரி ஏதோ ஒரு புக்கு. ஓகே, மொழி குட்டல் மைனிங் மேனிங் my Manning தெரில, அதை எப்படி சொல்கிறேன்னு தெரில. அந்த புக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்க எக்கச்சக்கல இருபத்தி மூணு புக்ஸை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கதை எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. என்னென்னா, அக்கா தங்கச்சி இருக்காங்க. அக்கா கேன்சரில் இறந்துடுறாங்க. தங்கச்சி அக்கா போன துயரத்தை தொடச்சிக்கிறதுக்காக அவங்க யூஸ் பண்ண மெத்தட் என்னென்னா, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் புக்ஸ் எழுதுறது. அந்த மாதிரி எதுக்காக அப்படின்னா, அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து தான் புக்ஸ் படிப்பாங்களாம். ஸோ வந்து என் க்ரீஃபை நான் எங்கள் அக்காவுக்கும் புக் பிடிக்குன்ற மாதிரி என்ன நினச்சி அவங்க புக் படித்தாங்கன்னு தெரில. பட் இந்த ஒன் இயரில் நான் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் புக்ஸ் படிக்க போகிறேன்னு சொல்லி பிளான் பண்ணி, பெரிய புக்கும் இல்லாமல் சின்ன புக்காகவும் இல்லாமல் கடமைக்கேன்னு புக்கு. அதில் இதில் ஏன் இவர் இப்படி மென்ஷன் பண்ணாருன்னு தெரில. கடமைக்கே அப்படின்ற இடத்துல இவர் இந்த பாரதி புத்தகாலயமே ஏதோ ஒரு இடத்துல டெய்லியும் போட்ட ஏதோ ஒரு கட்டுரையாக என்னன்னு தெரில, ரைட்டப்பான்னு தெரில, அந்த மாதிரி இல்லாமல் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்காரு. மேபி நகைச்சுவையாக சொன்னாரா இல்லை உண்மையாலுமே கோவமாக சொன்னாரா அப்படின்லாம் தெரில. பட் ஆனால் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பேருக்குன்னு சின்ன புக்காக இல்லாமல் ரொம்ப பெரிய புக்காக இல்லாமல் ஒரு two hundred page three hundred பேஜ்னு ஆவரேஜான ஒரு அமௌண்ட் ஆஃப் பேஜஸ் இருக்கக்கூடிய புக்ஸாக பார்த்து தான் அவங்க எடுத்துகிட்டு வந்து படிக்கிறாங்க. என்னால் நம்பவே முடியல.
எப்படி ஒரு மனுஷனால் ஒரு நாளைக்கு ஒரு புக்கை ஒரு வருஷத்துக்கு படிக்க முடியும்? அதுக்கும் அவங்களுக்கு வந்து இதான் ஒர்க் அப்படின்னு உட்காந்து பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு டெய்லியும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறது, ஹஸ்பண்டுக்கு டெய்லியும் என்னென்ன வேணுமோ சமைச்சு கொடுக்கறது, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் பார்த்தது போக மிச்சம் இருக்க வே இடத்துல தான் அவங்க படிப்பாங்க. மிச்சம் இருக்க நேரத்தில் தான் அவங்க படித்து அதுக்கான ரிவ்யூவும் எழுதி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எழுதி போட்ட ரிவ்யூவும் அவங்க ஒன் இயராக படித்த புக்ஸு, ஸோ அதில் அவங்களுக்கு என்ன கிடச்சிது, அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்க, அந்த ஜேர்னி எப்படி இருந்தது அப்படின்றதுக்காக அவங்க ஒரு புக் எழுதியிருக்காங்க. அதுவும் சொல்லணுமா? இருங்க பார்க்குறேன். Tolstoy and the purple chair அப்படின்ற புக். ஸோ கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேணுன்னா ஒரு ரெண்டு மூணு கட்டுரையில் அவங்க மென்ஷன் பண்ண புக்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? இன்கேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இது Syria's secret library reading and redemption in a town under siege. So இந்த கதையும் சூப்பர் கதை. ஐயோ ஓகே, இந்த கதையும் சூப்பர் கதை. இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி நிறைய கதை இருக்குது, நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சொல்லிகிட்டே இருந்தால் வீடியோ பெருசாக போயிடும். பேக்கிங் my library அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு, ஹிஸ்ட்ரி ஆஃப் ரீடிங் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு, வியர்ட் கஸ்டமர்ஸ் நம்ம பார்த்தாச்சு. அப்புறம் என்ன, ஸ்கிரிபிள்ஸ் இன் the margin, இந்த மாதிரி நிறைய நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த புக் வாங்க, கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் இருக்க வேண்டிய புக்கு. புக்ஸை பற்றின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவாச்சு இந்த புக்கை நம்ம வாங்கி படிக்கணும். புக்குக்காக எவ்வளோ பர்சன்ஸ் எவ்வளோ டெடிக்கேட்டிவாக இருந்திருக்காங்க அப்படின்ற இதை படிக்க படிக்க எப்படி இருக்குன்னா, நான் தனியாக இல்லை, என் கூட நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். ஏன்னா மோஸ்ட்லி நம்மளை சுற்றி இருக்க கம்யூனிட்டியில் கம்மியான ரீடிங் இருக்கப்போ ரீட் பண்ணுற பர்சன்ஸ் தான் இருப்பாங்க. எனக்கு அப்படி தான் இருந்தாங்க. அதுக்காக தான் இன்ஸ்டாகிராம் அப்படின்ற கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு அப்படின்ற ஒரு சோஷியல் மீடியா ஆப்புக்குள்ளே ஒரு கம்யூனிட்டி இருக்குது, சின்னதாக புக்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போய் தான் என்ன மாதிரி படிக்கிற நிறைய பேர்த்தையும், சிலர்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரியான புக்ஸ் படிக்கிற நிறைய பேர்த்தோட கான்டாக்ட்ஸ் எனக்கு அங்கே கிடச்சிது. அப்போ தான் எனக்கு வந்து ஓகே, நம்ம தனியாக இல்லை, நிறைய பேர் இருக்காங்க நம்மளை மாதிரி புக்கை பற்றி பேசுகிறதுக்கும் அதை பற்றின நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் அப்படின்னு எனக்கு தோணி இப்போ கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் இப்போ புக்ஸ் ரீட் பண்ண ஸ்டார்டிங்கில் எல்லாத்துக்குமே இருக்கும்ல, புக்கு படிக்கணும், யாராவது ஒரு புக்கு படித்த பர்சனை பார்த்தாலே என்னது புக்கு படிப்பீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஷாக்லாம் ஆவோம். நான் அந்த மாதிரிலாம் நிறைய ஆயிருக்கேன். அந்த மாதிரிலாம் ஆகிற சுச்சுவேஷனில் இந்த புக் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருப்பாங்க. உங்களோட அந்த ஒரு தாகத்தை, ஒரு டெம்டேஷனை எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு புக்காக இந்த புக் இருக்கும். இந்த புக்கை பற்றி நிறைய சொல்லிட்டே போகலாம், பட் ஆனால் வீடியோ ரொம்ப எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதனால இந்த இதை ஸ்டாப் பண்ணிப்போம். கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ரீட், கண்டிப்பாக வாங்கி படிக்க வேண்டிய புக், ஓகேவா? Don't forget to buy this book. Subscribe பண்ணலைனாலும் பரவாயில்ல, இந்த புக்கை வாங்கி படிங்க. ஓகே, thanks for வாட்சிங். Bye bye.